மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள வர்த்தகத்துறையினர் மற்றும் வர்த்தகத்துறை மாணவர்கள் உட்பட பல்வேறு துறை மாணவர்களை இணைத்து மட்டக்களப்பு வர்த்தக யூனியன் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் வியாழேந்திரன், தமிழ் சமூகம் என்று பிச்சையெடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதை பார்க்கும் போது மிகவும் கவலையளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திரமடைந்த காலம் தொடக்கம் நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்த அரசாங்கங்கள் தமிழ் பேசும் மக்களை அரவணைத்து செல்லவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்டை மாறி மாறி ஆண்டு வந்த அரசியல் தலைமைத்துவங்களும் அரசாங்கங்களும் இந்த நாட்டின் தமிழ் பேசுகின்ற சிறுபான்மை மக்களை உரிய முறையில் நேசிக்கவில்லை. அவர்களுக்கு உரியதை நியாயமானதை கொடுக்க தவறியே வந்துள்ளது. சுருக்கமாக சொல்ல போனால் ஏமாற்றியே வந்துள்ளது. அதனால்தான் இலங்கையிலே முதல் முதல் தமிழ் இளைஞர்கள், தமிழர்கள், சிறுபான்மை மக்கள் அகிம்சை ரீதியாகத்தான் போராடினார்கள் தங்கள் உரிமைகளுக்காக. பல்கலைக்கழக தரப்படுத்தல் கொண்டு வரப்பட்டு சிறுபான்மை மக்களுடைய பல்கலைக்கழக அனுமதிகள் திட்டமிட்டு மறுக்கப்பட்டது. அதனால்தான் அகிம்சையில் ஆரம்பித்த எங்களுடைய போராட்டம் பின்பு ஆயுத ரீதியான போராட்டமாக மாற்றமடைந்தது.
இதேவேளை தமிழர் தாயக பூமியில் சுதந்திரமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்றும் கையகப்படுத்தப்பட்ட தமிழர்களின் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கடந்த அரசிலே பாதிக்கப்பட்ட எங்கள் மக்களுக்கான ஒரு நியாயமான நீதியான ஒரு தீர்வை நாங்கள் வேண்டி நின்றோம். அந்த அரசு எங்களுக்கு தரவில்லை. அதனால் இந்த நாட்டினுடைய சிறுபான்மை மக்களினுடைய ஆதரவு இல்லாமல் இந்த நாட்டின் பெரும்பான்மை சமூகத்தின் ஆதரவை மட்டும் வைத்துக் கொண்டு அதிலும் பேரினவாதத்தை கக்குகின்ற, மதவாதத்தை கக்குகின்ற பொதுபல சேனா, ராவணமலைய போன்ற மதவாத அமைப்புகளை வைத்துக் கொண்டு தொடர்ந்து இந்த நாட்டிலே தான் ஜனாதிபதியாக இருக்கலாம் என்று முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் கனவு கண்டார். சிறுபான்மை மக்களின் ஆதரவே தேவையில்லை, இந்த மதவாத அமைப்புகள் எங்களுக்கு போதும், நாங்கள் தொடர்ந்து மூன்றாவது தடவையும் இந்த நாட்டில் ஜனாதிபதியாக வரலாம் என்று அவர் கனவு கண்டார். பல இடங்களிலே இந்து கோயில்கள் இந்த மதவாத அமைப்புகளால் உடைக்கப்பட்டது. பண்டி இறைச்சிகள் வெட்டப்பட்டு ஆமை இறைச்சிகள் கோயில்களிலே போடப்பட்டது. எங்களுடைய வாகனேரி கோயில் கூட அப்படி சம்பவம் நடந்தது. பள்ளிவாசல்கள் உடைக்கப்பட்டது. பள்ளிவாசல்களுக்குள் பண்டி இறைச்சிகள் தூக்கி போடப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி இந்த நாட்டின் சிறுபான்மை மக்கள் முடிவெடுத்தார்கள், நாங்கள் ஆட்சியை மாற்ற வேண்டும்.